ம், எங்கே போன? நீ மேலே இருந்தேன்னு நான் கூப்பிட்டேன். பரப்பா வந்துட்டாரு. பரப்பா வந்துட்டாங்க பாரு, வந்துட்டாங்க பாரு. ஓடு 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 ஓடு. வந்துட்டாரா? உள்ளே வந்து தேடிட்டு இருக்கிற? என்ன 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 வாங்கிட்டு வந்தீங்க? என்ன வாங்கிட்டு வந்தீங்க? என்ன வாங்கிட்டு வந்தீங்க? அவன் மேலே இருந்தானா, குலைக்கிற சத்தம் கேட்டுச்சுன்னா இங்கே உட்காந்து கூப்பிட்டேன்.
ம். ம்.
கூப்பிட்ட உடனே குடுகுடுன்னு ஓடி வந்துட்டு உள்ளே போய் தேடிட்டு இருக்கான்.
ம்.
நீங்கள் வந்துட்டீங்களோ என்னவோ அப்படின்னு உள்ளே போய் தேடிட்டு இருக்கான்.
ம். உப்புமா.
எங்கே ஓடுற? எங்கே ஓடுற?
நான் இங்க இருக்கேன், இங்க
எங்கே ஓடுற? ம், ஏ பாப்பா கேள்வி தங்கப்பிள்ளை. அப்பா ஜம்பர், எப்படி ஒரு ஜம்ப்பு! அவ்வளோதான்.
ம்.
ஆ, வாங்க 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 சாப்பிட்லாம்.
என்ன ஆகிட்ட நீ வந்து
வாங்க சாப்பிட்லாம். என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? வாங்க சாப்பிட்லாம். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அப்பாடா, இங்கே தான் சாப்பிட்ற இடம், இங்கே தான் என்னோட இடம், இங்கே தான்.
ம். எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து கொடுங்க.
நான் உட்கார்றேன். சாப்பாடு போடுங்க, சாப்பாடு போடுங்க. அப்பா எதாவது வாங்கிட்டு வந்திருக்காரா? என்ன வாங்கிட்டு வந்திருக்காரா? ஆ, என்ன பேசுகிறீங்க ரெண்டு பேரும்? என்ன பேச போகிறீங்க? பேசுங்க. ம், என்ன கேட்க போகிற அப்பா கிட்ட? ம், இப்படி நேராக உட்காந்துருக்கீங்க ரெண்டு பேரும்.
ம்.
ம், ஏ பாப்பா கேள்வி. ம், ரெண்டு பேரும் நேராக உட்காந்துருக்கீங்க. இங்கே உட்காந்து அப்படியே அப்பாவை பார்க்கறது. இங்கே உட்காந்து.
ம்.
ம், அதான் கரெக்டாக இருக்கும். அடாடாடாடாடா, பாருங்கப்பா கூப்பிட்றான் வந்து. பிங்கி சும்மா இருந்தாலும் அவன் சும்மா இருக்கிறதுல வந்து கூப்பிட்டுட்டே இருக்கான் பாருங்க குலைக்கிறதுக்கு.